மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஆளாத மாநிலங்களை மிகப்பெரிய அளவில் சித்திரவதை செய்வதும், அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு தேவையான வேண்டவற்றை அல்லது அந்த மாநிலத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கான நிதி ஒதுக்கீடு போன்றவைகளை செய்வதை மிகப்பெரிய அளவில் மறுத்து வருகிறது மத்திய அரசாங்கம். எப்படியாவது அந்த மாநிலம் அழிந்து போனால் போதும் என்ற மனப்பான்மையில் இருக்கிறது மோடியும் அவரது கூட்டாளி அரசாங்கங்களும். மேலும் கல்வி நிதி, வெள்ள நிதி உள்ளிட்டவை கொடுக்காமல் மோடி அரசு குறிப்பாக தென் மாநிலங்களை வஞ்சித்து வருகிறது என்றுதான் தற்போது செய்திகள் அனைத்தும் கூறி வருகிறது. தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு கூட, வெள்ள பாதிப்பிற்கு கூட தமிழ்நாடு அரசிற்கு நிதி ஒதுக்காமல் மத்திய பாஜக அரசாங்கம் வஞ்சித்து வந்தது. அந்த வகையில் கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருந்தார்கள். ஆனால் இப்போது வரை அதற்கு எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் அளிக்காமல் ஒட்டுமொத்தமாக கேரள அரசாங்கத்தையும் கேரளாவில் உள்ள மக்களையும் ஏமாற்றி வருகிறது மோடியினுடைய அரசாங்கம். அதாவது அந்த முன்னூறு பேர் இறந்த பொழுது அதனை தேசிய பேரிடராக கருத்தில் கொண்டு அனைத்து நிதி உதவிகளையும் வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக கோரியதற்கு பிறகும் தமிழ்நாடினுடைய பக்கத்திலிருந்து ஐந்து கோடி ரூபாயும் அவர்களுக்கு வேண்ட மருத்துவ உதவிகளும் உணவு வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். கர்நாடகாவிலிருந்து நூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு மாநில அரசாங்கங்கள் தங்களால் இயன்ற அளவில் உதவியை கேரள அரசாங்கத்திற்கு செய்து வருகிறது. ஆனால் மத்திய அரசாங்கமோ எதனையும் கண்டுகொள்ளாமல் அங்கே இடதுசாரி கட்சிகள் ஆட்சி செய்து வருகிறது என்கின்ற ஒரே காரணத்தினால், பாஜகவால் அங்கே ஒருபோதும் ஆட்சி செய்ய முடியாது என்கின்ற ஒரே காரணத்தினால் அவர்கள் ஒட்டுமொத்தமாக நிதி வழங்குவதை மறுத்து வருகிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். இந்த பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி கேரள அரசும் இந்திய கூட்டணி கட்சிகளும் வலியுறுத்திய நிலையில் கூட மனசாட்சியே இல்லாமல் இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது என்று ஒன்றிய அரசு தெரிவித்தது. அதோடு தேவையான நிதியையும் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. இந்த நிலையில் கேரளாவினுடைய அழிவையே ஒன்றிய பாஜக அரசு விரும்புவதாக அம்மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கேரளாவில் சமீபத்தில் கடுமையான வெள்ளம், நிலச்சரிவு உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை சந்தித்தது. இயற்கை பேரிடர்களால் அழிவை சந்தித்த கேரளாவிற்கு ஒன்றிய அரசு எந்தவித உதவியும் செய்யவில்லை என்றும், இந்த விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசு மிகப்பெரிய அளவில் கேரளாவிற்கு எதிராக செயல்படுகிறது என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மற்ற இடத்திலிருந்து தருவதாக சொன்ன உதவிகளை கூட அவருடைய அதிகாரத்தால் தடுத்து நிறுத்த முயற்சித்தார்கள். கேரளா நொறுங்கட்டும், இன்னும் நொறுங்கட்டும் என நினைத்தனர். அழிவு மனப்பான்மையுடன் ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்று கூறியிருக்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு கேரள கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இந்த இயற்கை பேரிடரிலிருந்து கேரளா எப்படி மீளப்போகிறது என்று ஒட்டுமொத்த மாநிலங்களும் உலகமும் நினைத்த நிலையில் அதனை மீறி அவர்களுடைய மாநிலத்தினுடைய ஒற்றுமை, அங்கிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய நிலைமை, ஒட்டுமொத்தமாக அங்கிருக்கக்கூடிய கேரள மக்கள் ஒன்றுபட்டு நின்ற காரணத்தினால் வெள்ள பாதிப்பை மிகப்பெரிய அளவில் கடந்து வந்து தற்போது மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிறது. அனைத்து விதங்களிலும் முதன்மை மாநிலமாக கல்வி, வளர்ச்சி போன்ற நிலைப்பாடுகளில் மிகப்பெரிய அளவில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய மாநிலமாக கேரளா திகழ்ந்து வருகிறது. எப்படி நம்மால் தப்பிக்க முடிந்தது என்று முதலமைச்சர் கூறும் பொழுது இதற்கு ஒரே ஒரு காரணம்தான், இங்கிருக்கக்கூடிய ஒற்றுமை, மக்களுடைய கூட்டணிகள், ஒட்டுமொத்தமாக மாநில மாநிலத்தினுடைய கூட்டணி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமையின் மூலமாக தான் இதை எங்களால் சாதிக்க முடிந்தது என்றும், இதே போன்ற சவால்கள் மத்திய அரசாங்கத்திடம் வந்தால் அதனை எப்படி சமாளிக்க முடியும் என்கிறதை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும், கேரள மக்களுக்கு நன்றாக தெரியும் என்பதை தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.